ஹலோ சிஸ்டர்ஸ், நான் இன்னைக்கு உங்களுக்கு சுடிதார் டாப் எப்படி வெட்டுறதுன்னு சொல்லித்தர போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இந்த லைனிங் எப்படி மடித்து போட்டிருக்கேன்னு இந்த பேப்பரில் மடித்து காட்டுறேன். லைனிங்கை இப்படி மடித்து இப்படி குறுக்க மடிச்சிடணும். மேலே மடிப்பு இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அதேமாதிரி மேலே மடிப்பு இருக்கான்னு பார்த்துக்கணும். அதேமாதிரி என் பக்கம் வந்து மடிப்பு இருக்கான்னு பார்த்துக்கணும். அது ஒன் பை ஒன்னாக போட்டுக்கணும். அப்போ தான் பேக் கழுத்தும் ஃப்ரண்ட் கழுத்தும் நம்ம குறிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது மாதிரி கீழே பாருங்க, இப்படி போட்டுக்கணும். இந்த சைடும் ஓப்பன் இருக்கான்னு பார்த்துக்கணும். துணி வச்சு எப்படி அளவு போடுறதுன்னு காட்டுறேன். மடிப்பு பக்கம் மடித்து போட்டுக்கணுங்க அளவு டாப்பை. இப்போ இந்த டாப்ஸோட கரெக்டான உயரம், ஷோல்டர் பிடிக்கிறதுக்காக ஒரு 1/2 inch விட்டு மார்க் பண்ணிக்கணுங்க. இது நாலும் சமமாக மடித்து வச்சுட்டு கரெக்டான அளவுங்க. எக்ஸ்ட்ரா தையலுக்காக 1 இன்ச்சு இல்லைன்னா 1.5 inch விட்டுக்கணும். ஆனால் எவ்வளோ விடுறோமோ அவ்வளோ மடிச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு இந்த ஓப்பன் கிட்ட எடுக்கணுங்க. நல்லா இழுத்து வச்சு இது கரெக்டான அளவுங்க தையலுக்காக. அப்புறம் ஸ்ட்ரைட்டாக இது வந்து கரெக்டான அளவுங்க. கையும் பாடியும் ஜாயிண்ட் ஆகிற ஆம்கோலுங்க. இந்த ஆம்கோலில் இது வந்து கரெக்டான அளவு தையல் ஜாயிண்டிங். 1/2 இன்ச்சு மேலே இப்படி ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கணுங்க. இது வந்து ஃபஸ்ட்டு தையலோட அளவுங்க. நல்லா இங்கே மடிப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்து வச்சு தான் இங்கே எடுக்கணும். இது எல்லாம் இது ஸ்ட்ரெச்சர் இது வரைக்கும் கரெக்டான அளவுங்க. கழுத்தோட கரெக்டான அளவுங்க 2.5 வருது. 2.5 வருதுங்க. கழுத்தோட கரெக்டான அளவு 2.5 வருதுங்க. அப்புறம் ஷோல்டர் வந்து 3 வருதுங்க. நாம் இதை அப்படியே குறிச்சிக்கலாம்.
கழுத்தோட கரெக்டான அளவு 2.5 இன்ச்சுங்க. அப்புறம் ஷோல்டர் 3. நம்ம தையலுக்காக இந்த கை ஜாயின் பண்ணுறதுக்கு தையலுக்காக இந்த சைடு ஒரு 1/2 இன்ச்சு விட்டுக்கலாம். இந்த சைடு வந்து இது வெட்டுற அளவு வந்து ஒரு 1/4 இன்ச்சு முன்னாடி தள்ளி வெட்டிக்கலாங்க. இது வெட்டுற அளவு 2.25 இன்ச்சு வருங்க. இது தையலுக்காக 1/2 இன்ச்சு அந்த சைடு விட்டுட்டாங்க. இப்போ எடுத்து பாக்ஸ் போட்டு கழுத்து வரைஞ்சிக்கிறது தாங்க. கழுத்தோட முன்கழுத்து இறக்கம் கரெக்டான அளவு இங்கே இருக்குங்க. ஒரு 1/4 இன்ச்சு மேலே இங்கே 1/4 இன்ச்சு விட்டுருக்கோம், இங்கேயும் 1/4 இன்ச்சு தாங்க விட்டுருக்கோம். இங்கே 1/2 இன்ச்சு விட்டுருக்கோம், அதேமாதிரி இங்கே 1/2 இன்ச்சு விட்டுருக்கோங்க. பேக் சைடு கழுத்து அப்படியே குறிச்சிக்கணுங்க. நம்ம இங்கே ஸ்ட்ரெச்சர் வந்து கரெக்டான அளவு மட்டும்தாங்க குறிச்சிருக்கோம். இப்போ நீங்கள் 1 இன்ச்சோ 1.5 இன்ச்சோ உங்களோட சாய்ஸ் எவ்வளோ வேணாலும் விட்டுக்கலாம். நான் 1.5 விட்டுருக்கேங்க. இது வந்து வெட்டுற அளவுங்க, இது தையல் அளவு. இப்போ பாக்ஸ் போட்டு வரைஞ்சிக்கலாங்க. நம்ம 2.25 இன்ச்சுக்கு தாங்க பாக்ஸ் வரைகிறோம். அளவு ட்ரெஸ்ஸில் பாக்கழுத்துக்கிறதுனால நானும் அப்படியே பாக்கழுத்து வச்சுக்கிறேங்க. இந்த மூலையிலேருந்து 1.5 இன்ச்சு கிராஸ் பண்ணிக்கணுங்க. இங்கே மேலேருந்து 2.5 இன்ச்சிலேருந்து நான் இறங்கி அப்படியே ஒரு ரவுண்ட் போடுறேங்க. ஆம்கோல் ரவுண்டு கரெக்டான அளவில் போய் டச் ஆகி ஸ்ட்ரைட்டாக போயிடணுங்க. இப்போ அளவு போட்டு முடிச்சாச்சுங்க. இது வந்து வெட்டுற அளவுங்க. இது வந்து வெட்டுற அளவு அப்படிங்க. நான் இப்போ வெட்டி காட்டுறேன் உங்களுக்கு.
பேக் சைடு கழுத்து குறித்து வச்சுருக்கேங்க. இதை விட ஒரு 2 inch extra இருக்குது. ஒரு ரவுண்ட் போட்டுக்கிறேங்க. நம்ம இங்கே ஓப்பன் கிட்ட ஒரு வீக்கெட் கொடுத்துக்கலாங்க, ஏன்னா மாறிடும். அவ்வளோதாங்க, வெட்டி முடிச்சிட்டேன். நெக்ஸ்ட்டு கை போடுறேங்க. கை வந்து இது வந்து அளவு ட்ரெஸ்ஸில் 3/4 இருக்குங்க. அவங்க வந்து எல்போ ஸ்லீவ் தான் கேட்டாங்க. எனக்கு வந்து உயரம் வந்து ஒரு 10 இன்ச்சு வச்சா போதுங்க அப்படின்னு சொன்னாங்க. அது எப்படி வெட்டுறதுன்னு சொல்கிறேங்க. நான் 10.5 வச்சுக்கிறேங்க உயரம். 10 இன்ச்சு கேட்டாங்க. நான் தையலுக்காக ஒரு 1/2 இன்ச்சு விட்டு 10.5 வச்சுக்கிறேங்க. உயரம் வந்து 10 வச்சிட்டேன். சுற்றளவு வந்து இதில் இருக்கிற அளவே எடுத்துக்கலாங்க. இந்த கையிலேருந்து இந்த ஆம்கோல் கை ஜாயிண்டிங் ஆகிற இடத்துல எடுத்து இப்படி டைட்டாக பிடிச்சி எடுத்துக்கணுங்க. இதுதான் சுற்றளவு, கையோட சுற்றளவு 7 இன்ச் வருதுங்க. இங்கே வந்து உயரத்தை 10.5 இங்கே போட்டுட்டேங்க. 7 இன்ச்சு இப்படி போட்டுக்கிறேங்க. தையலுக்காக ஒரு 1.5 இன்ச்சு விட்டுக்கிறேங்க. இது வந்து கரெக்டான அளவுங்க. கையோட சுற்றளவு கரெக்டான சுற்றளவு 7 இன்ச்சுங்க. இது 1.5 இன்ச்சு தையலுக்காக உள்ளே விட்டுருக்குங்க. இங்கேருந்து ஒரு 2 இன்ச்சு மார்க் பண்ணிக்கணுங்க. வந்து லாங் கைன்றதும் ஒரு 3 இன்ச்சு மேலேருந்து இறக்கிட்டிங்களா ஓகேங்க.
கை வரைஞ்சாச்சுங்க, வெட்டிடுறேன். 2 இன்ச்சு வெட்டணும் இல்லைங்க, அதுலேருந்து ஒரு 1/2 இன்ச்சு உள்ளே தள்ளி குடஞ்சி உங்களுக்கு வேணும்னா வெட்டிக்கலாங்க, இல்லை அப்படியே வேணாலும் தைச்சிக்கலாங்க. 2 பீஸ் மட்டும், 4 பீஸ் இருக்குது 2 கைக்கு, 2 பீஸ் மட்டும் எடுத்து குடஞ்சி வெட்டிக்கிறேங்க. நீங்கள் தைக்கக்கெல்லாம் குடஞ்ச பாகம் முன்னாடி வர மாதிரி பார்த்து தைச்சிக்கணுங்க. இது ஒரு வீக் கொடுத்துருங்க. லைனிங் வச்சு மெட்டீரியல் எப்படி வெட்டுறதுன்னு சொல்கிறாங்க. இதில் வந்து இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. இதை சென்டர் பண்ணி நீங்கள் மடித்து போட்டுக்கணுங்க. லைனிங் வச்சு அப்படியே வச்சு வெட்டிடுறது தாங்க. ஃப்ரண்ட் வெட்டியாச்சுங்க. Next back.
மெட்டீரியலை மடித்து போட்டாச்சுங்க. மேலே வந்து லைனிங் வச்சு வெட்டின பீஸ் வச்சு அப்படியே வெட்டிடுறது தாங்க. அப்படியே ஸ்ட்ரைட்டாக வெட்டிட்டுங்க. ஒரு 1/4 இன்ச்சு உள்ளே தள்ளி ஒரு ஸ்டிச்சிங் போடுறதுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்காக ஒரு 1/4 இன்ச்சு உள்ளே தள்ளி வெட்டிக்கோங்க. கழுத்தும் அப்படிதாங்க, ஒரு 1/4 இன்ச்சு உள்ளே தள்ளி வெட்டிக்கோங்க. பேக்கும் ஃப்ரண்ட்டும் வெட்டி எடுத்தாச்சுங்க. நெக்ஸ்ட்டு கை போடலாங்க. பேக்கும் ஃப்ரண்ட்டும் வெட்டினது போக மீதி மெட்டீரியல் இவ்வளோ இருக்குங்க. அப்படியே நாலாக மடித்து போட்டுக்கலாங்க.
வெட்டி வச்ச கையை வச்சு அப்படியே வரைஞ்சி வெட்டிக்கலாங்க. கை கீழே மடிப்புக்கு கொஞ்சம் கிளாத் விட்டு அந்த கை வெட்டின கையை அப்படியே வச்சுருக்கேங்க. அப்படியே வெட்டிடலாங்க. பேக்கு ஃப்ரண்ட்டு கையெல்லாம் வெட்டி முடிச்சாச்சுங்க. ஸ்டிச்சிங் வீடியோவில் பார்க்கலாங்க. வணக்கம்.